அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயமானது நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே செஞ்சோம்னா போதும், அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமாகவே நல்ல இடத்துல வரன் அமையும். அடுத்து பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கும், கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்கி நல்ல ஒற்றுமையாக அந்யோன்யமான தம்பதிகளாக வந்து வாழ்வாங்க. குழந்தைகள் கல்வியில் வந்து மேம்படுவாங்க. மொத்தத்தில் ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னா இதை செய்வதன் மூலமாக அஷ்டலக்ஷ்மிகளும் நம் வீட்டில் வந்து குடியேறுவாங்க, சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இத்தனை சிறப்புகளும் தரக்கூடியது, அதுவும் வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது அப்படின்னு பார்த்தா என்ன அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு துளசி கல்யாணம் வந்து இருக்குது. துளசி கல்யாணம் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இந்த துளசி திருமணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை துவாதசி அன்று நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அம்சம் பொருந்திய ஒரு பூஜை அப்படின்னும் சொல்லலாம், விழா அப்படின்னும் வந்து சொல்லலாம். இதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது, அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். பல கல்ப காலங்களுக்கு முன்னாடி கார்த்திகை மாத சுக்லபட்ச துவாதசி தினத்தில் நாராயணருக்கும் துளசி தேவிக்கும் வந்துட்டு திருக்கல்யாணம் நடைபெற்றதாக சொல்லுவாங்க. இது நமக்கு முன்ன பின்ன, அதாவது ஐப்பசி கார்த்திகை இந்த 2 மாதத்தில் எப்போ வேணாலும் வர மாதிரி இப்போ வந்து அமைஞ்சிருச்சு. முன்பர் சமயம் அந்த தேவர்களும் அசுரர்களும் இணைஞ்சு திருப்பாற்கடலை கடைஞ்சாங்க இல்லையா, அந்த சமயத்தில் லக்ஷ்மி தேவியின் தங்கையாக அவதரித்தவங்க தான் இந்த துளசி தேவி அப்படின்னு சொல்கிறாங்க. லக்ஷ்மியை மகாவிஷ்ணு வந்து மனைவியை ஏற்றுக்கிட்டாரு. துளசியும் வந்துட்டு மகாவிஷ்ணுவையே திருமணம் செஞ்சுக்கணும்னு ரொம்பவுமே வந்து விருப்பப்படுறாங்க. ஆனால் லக்ஷ்மி தேவி வந்து துளசியை செடியாக வந்து மாற்றிடுறாங்க. ஆனாலும் மகாவிஷ்ணு மீது நீங்காத பக்தியும் பாசமும் வச்சிருந்த துளசி தேவி வந்து தவம் இருக்காங்க, வேண்டிக்கிறாங்க. அதை பார்த்து மெய் சிலிர்த்து போனால் மகாவிஷ்ணு வந்து சரி, உன்னுடைய விருப்பத்தை நான் ஏற்றுக்கிறேன், நான் வந்து சால கிராமமாக இருக்கும் வேலையிலெல்லாம் நீ என்னோட இருப்ப அப்படின்னு வந்து சொல்லி ஒரு வாக்கும் வந்து கொடுக்குறாரு. இன்றளவுலையும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பூஜை, அதாவது பெருமாளுக்குரிய எல்லா பூஜையிலையுமே துளசி அப்படிங்கிறது நிச்சயம் வந்து இடம் பெற்றிருக்குங்க. துளசி இல்லாத பூஜையை பெருமாள் வந்து ஏற்றுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லுவாங்க. இந்த துளசி செடியோட வேர், கிளை, இலை எல்லாமே பார்த்தீங்கன்னா தேவதைகள் குடியிருக்கும் ஒரு இடமா கருதப்படுது. இன்னும் சில புராணங்களில் மகாலட்சுமி தாயாருடைய மொரம்சம் தான் இந்த துளசி அப்படின்னும் வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த நாளில் ஒவ்வொருத்தங்க வீட்டில் எந்த மாதிரி பண்ணுவாங்கன்னா, துளசி கட்டை இருக்குது இல்லையா, அந்த துளசி கட்டைக்கும் நெல்லிக்காய் மரத்தோட ஒரு சின்ன கிளைக்கும் வந்துட்டு கல்யாணம் மாதிரி பண்ணி வைப்பாங்க. வீட்லேயே வந்துட்டு மணப்பலகையில் கோலம் போட்டு ரெண்டையும் சேர்த்து வச்சு சின்னதாக வந்து துளசி செடிக்கு மஞ்சள் சரடு கட்டி அட்சதையெல்லாம் வந்து தூவுவாங்க. இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. அடுத்தது இது போல் நெல்லிக்காய் கிளையாக அந்த செடி கிடைக்கல அப்படிங்கும்போது நெல்லிக்காயாக வாங்கிட்டு வந்து அந்த நெல்லிக்காய்க்கும் துளசிக்கும் வந்துட்டு திருமணம் வந்து செய்வாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா துளசி லக்ஷ்மி ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சுட்டு திருமாலுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் வந்துட்டு திருமணம் செஞ்சு வைப்பாங்க. இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. நாம் இது மாதிரி எல்லாம் பண்ணினாலும் சரி, பண்ண முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிறேன் இந்த ஒரு விஷயத்தையாவது நீங்கள் உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்துச்சு அப்படிங்கும்போது மறக்காமல் வந்து செஞ்சிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு பெண்ணுக்குமே அந்த திருமணம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதில் துளசி தாயார் மட்டும் விதிவிலக்கு அப்படின்னு கிடையாது. இந்த நாளில் நாம் அவங்களுக்கு ஒரு சின்ன இந்த விஷயத்தை மட்டும் நம்ம செஞ்சோம் அப்படின்னாவே நிரந்தரமாக நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி தாயாரை வாசம் செய்ய வைப்பாங்க, பல நன்மைகளை ஏற்படுத்தி தருவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா துளசி செடி இருக்கும் இடத்துல நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், நேர்மறை ஆற்றல்கள் வந்து அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. சரி, இப்போ வீட்டில் துளசி செடி வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இப்போ அந்த துளசி செடிக்கு சுற்றிலையும் வந்துட்டு பழைய காய்ந்த இலைகள் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கீங்க அல்லது துளசி மாடத்தில் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை நல்லா வந்துட்டு கழுவி விட்டுருங்க. சுற்றிலும் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே வந்துட்டு அரிசி மாவுனால் வந்து கோலமிடுங்க. நடுவில் மஞ்சள்னாலையும் வந்துட்டு கோலமிடுங்க. அதாவது அரிசி மாவுனால் ஒரு சைடு பார்டர் மாதிரி கொடுத்தீங்கன்னா மஞ்சளால் வந்துட்டு ஒரு ஸ்டார் அந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டு விடுங்க. இப்போ இதுக்கு நடுவில் வந்துட்டு நீங்கள் அகல் விளக்கு வந்து ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த அகல் விளக்கில் நீங்கள் நெய் தீபமாக ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் மஞ்சள் கலந்த தண்ணீர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த தண்ணீரை கொண்டு முதல்ல இந்த துளசி செடியினுடைய அந்த மேல் இலைகள் எல்லாம் கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, இப்போ நம்ம தண்ணி ஊற்றும் போதே அதெல்லாம் போயிருக்கும். இருந்தாலும் இந்த மஞ்சள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சடங்கு மாதிரி. எப்படி நம்ம பெண்கள் வந்து ருதுவானதையும் மஞ்சள் தண்ணீரால் வந்து குளிச்சு விடுவாங்க, கல்யாண சடங்குங்கும் போது மஞ்சள் நீரால் வந்து குளிப்பாட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சடங்குக்காக மஞ்சள் கலந்த தண்ணீரை நம்மளுடைய துளசி செடிகள் இலைகள் மீது நல்லா வந்து நீங்கள் தெளித்து விடணும். முடிஞ்சால் ஒரு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி, அதாவது ஒரு 9, 11, 27 இந்த மாதிரி எண்ணிக்கையில் உங்கள் கண்ணுக்கு எந்த துளசி இலைப்படுதோ அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமமும் வைக்கலாம். இப்படி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வைக்கும்போது அந்த செடியை பார்த்தீங்கன்னாவே நல்ல ஒரு மங்களகரமாக வந்து தெரியும். அடுத்து பூக்கள் வந்துட்டு நீங்கள் மேலே தூவியும் விடலாம், அல்லது அப்படியே ஒரு சரமாக கட்டி வச்சுருந்தீங்கும் போது அது துளசி செடி மேலே வந்துட்டு நீங்கள் போட்டு விடலாம். அடுத்தது கொஞ்சம் பச்சரிசி, அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், இல்லைன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் கலந்து நல்ல ஒரு அட்சதை மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து அந்த அட்சதையை நீங்கள் துளசி மேலே வந்து தூவி விடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். இப்போ உங்களுக்கு நெல்லிக்காய் மர குச்சி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் கொண்டு வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த துளசி செடியோடு வச்சு ரெண்டையும் சேர்த்து ஒரு மஞ்சள் நூலால் கட்டி வைக்கிறதும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இல்லைன்னா ஒரே ஒரு நெல்லிக்காயவாவது இன்றைக்கி இந்த துளசி செடி வச்சுருக்கீங்க இல்லையா, அதனுடைய வேர் பகுதியில் வச்சுருங்க. இப்போ இது ரெண்டு மேலேயும் படுற மாதிரியாவது நீங்கள் மஞ்சள் கயிறை வந்து கட்டி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதெல்லாம் வந்து காட்டிடலாம். நிவேதனம்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு இனிப்பு, ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரையோ வெல்லமோ பனங்கற்கண்டோ இல்லை 2 வாழைப்பழமோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. இந்த துளசி செடி எங்கள் வீட்டில் வளர்த்துறது இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் வேற எங்கேயாவது இருந்து கூட இதை பறிச்சுட்டு வந்துடலாம். துளசி செடியும் ஒரு நெல்லிக்காய் ஒரு கிளையும் வந்துட்டு ஒரு இதாக பறிச்சுட்டு வந்து அது ரெண்டையும் சேர்த்து கூட நீங்கள் இன்றைக்கி நூல் போட்டு கட்டி பூஜை அறையில் வந்து வைக்கலாம். அல்லது நெல்லிக்காய் கூட கூட நீங்கள் இன்றைக்கி சேர்த்து வைக்கலாம். இன்றைக்கி இது ரெண்டும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னாவே நல்லது. நெல்லிக்காய் கிடைக்கலன்னா இந்த துளசி இலையை நீங்கள் உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெருமாள் படம் மீது சாட்டிட்டீங்க அப்படின்னாவே போதும், அன்னை வந்து மனம் குளிர்வாங்க. அடுத்தது மறக்காமல் செடி வச்சுருக்கிறவங்க அதனுடைய வேர் பகுதிக்கிட்ட லைட்டாக வந்து தோண்டி விடுங்க. அதாவது லைட்டாக வந்து குழி பண்ணுங்க. குழி பண்ணிவிட்டு அங்கே வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சமான 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் புதைச்சி வைங்க. இது வந்து நம்ம இப்படி செய்வதன் மூலமாக இந்த துளசி செடி எப்படி நல்லா செழிப்பாக வளருதோ அதே போல் நம்மளுடைய வீட்டில் பொருளாதார நிலை வந்து நல்லா செழிப்பாக வளரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். மேலும் துளசி தேவிக்கு இன்றைக்கி கல்யாணம் செஞ்சுட்டு நம்ம மொய் வைப்போம் இல்லையா, அப்போ சாதாரணமாக ஒரு விசேஷத்துக்கு போனாவே அவங்களுக்கு நம்ம ஏதாவது கிஃப்ட் கொடுப்போம்ல, அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு இந்த 1 ரூபாயை புதைச்சி வைக்கலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து வேணால் நீங்கள் இந்த காசை தோண்டி எடுத்துட்டு நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ இல்லை கழுவி சுத்தம் பண்ணி உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சுக்கிறதுக்கோ என்ன வேணாலும் உங்களுடைய இஷ்டப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். இன்றைய நாளில் எந்த நேரத்துக்குள்ளே இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே செய்கிறது சிறப்பு. அதாவது இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் கூட நீங்கள் செய்யலாம். மாலை 6 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்கிறது சிறப்பு. ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா மாலை 6:30 வரைக்கும் கூட வந்துட்டு செய்வாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வசதிப்படுதோ அந்த மாதிரி வந்துட்டு இதை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.